பிடிக்குது தெரியுமா? இப்ப இந்த மாதிரி பேசுறவங்களை பிடிக்காது, இப்ப என்னெல்லாம் பிடிக்காது. நீங்க என்ன சொல்லிருவீங்கன்னா, அடுத்த தடவை இருந்தாலும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனா உங்களுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? அடுத்த வருடம் நீ பலூகி பெருகுவாய், கர்த்தருடைய இடது புறமும் வலது புறமும் ஆசீர்வதித்த. நான் சொல்றேன், இந்த வசனம் எதுல நடக்குதோ இல்லையோ உங்க உடம்புல நடக்குது. நீங்கள் பலூகி பெருகி இடது புறமும் வலது புறமும் இடம் கொண்டு போகாத மட்டும். அன்னைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போறேன், அந்த அம்மாவால நேரா உள்ள போக முடியல, சைட்ல போகுது. நிஜம். அன்னைக்கு ஒருத்தர், உண்மையில சொல்றேன், அன்னைக்கு ஒருத்தர் பைக்ல உட்கார்ந்துருக்காரு, ஒரு ஐயா பைக்ல உட்கார்ந்துருக்காரு, டேங்க் மேல பேக் வச்சிருக்காரு. நான் ஏதோ பேக் வச்சிருக்காருன்னு பார்த்தா அவர் அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. நம்மால் தான், சர்ச்சுக்கு வரவர் தான். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? கவனிச்சு கொள்ளுங்க. நீங்கள் இந்த ஆசீர்வாத வசனங்களையே காதுல கேட்டு கேட்டு அதுதான் உங்களுக்கு கரெக்ட்னு படுது. ஆசீர்வாதத்துக்கு நான் நான் ஆண்டவரை பார்த்த வரைக்கும் சொல்றேன், முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது இந்த ஆண்டவரை பார்த்து, இது முப்பத்தி மூணாவது வருஷம் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு. இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல நான் கண்டுபிடிச்சது, ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை ஏற்ற நேரத்திற்கு கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப கேளுங்கள் கொடுக்கப்படும் இருக்கே பைபிள்ல. அவர் அந்த இடத்துல எதை கேட்க சொல்றாருன்னு போய் பாருங்க, தெளிவா இருக்கு. அவர் பரிசுத்த ஆவியை கேளுங்கள்னு சொல்லி வச்சிருக்கிறார். நீங்க கேட்க வேண்டியது கீழானவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள். இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த அந்த கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசி உங்களை அப்படி ஆக்குவோம் இப்படி ஆக்குவோம்னு சொல்லி ஒரு கூட்டம் உங்களை வஞ்சிக்கிற கூட்டம் வந்திருக்கு. தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களுக்கு ஒரு சபை கொடுத்திருக்காரு, உட்காருங்க, அங்க கொடுக்கிற உபதேசத்துக்கு கீழ்ப்படிங்க. முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. கடைசியா ஒரு காரியம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். மூணாவது எச்சரிப்பு கர்த்தர் சொல்றாரு, அது இப்ப நடக்க போற விஷயம், அது என்னங்கிறத சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வாசிங்க, இருபத்தி நான்காம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது வசனத்தை வாசி.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும், எந்த யுத்தத்தை சொல்றாரு? கரெக்டா இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் இந்த கூட்டம் நான் முடிச்சிருவேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல நடக்க போற விஷயம். அதுக்கு நீங்க சில காரியங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. அதை மாத்திரம் சொல்லிட்டு சரியா இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல நான் முடிச்சிருவேன். கவனிங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். டக்குன்னு எடுத்து ஒரு ரெண்டு மூணு வசனம் மட்டும் வாசிங்க. எந்த யுத்தத்தை இயேசு சொல்றாரு அப்படின்னு வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டை வாசிங்க. எடுத்தவங்க வாசிங்க. முப்பத்தி எட்டு எட்டு. அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய், பட்டயத்துக்கு நீங்களாகி
நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்தின் இருந்து வந்தவர்களின் தேசத்தில்
கடைசி வருஷங்களிலே நீ வருவாய். கவனிங்க, கடைசி வருஷங்களிலே நீ வருவாய். யார் வருவா? யாருக்கு விரோதமா வருவா? பதினாறாவது வசனம், பதினாறு
ஆகையால் நீ நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய்.
இல்ல பதினாறு. நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வருவாய்.
கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும். நல்லா கவனிங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஒரு யுத்தம் வரும். கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும். கடைசி வருஷங்களிலே நீ வருவாய் அப்படின்னு பைபிள் தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. யார் வருவா? இதான் அடுத்த கேள்வி. யார் வருவா? எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டை வாசிங்க.
மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
இது யாரை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரஷ்யாவை குறித்து அங்க இருக்கு. எப்படி சொல்றீங்க? முப்பத்தி ஒன்பது ரெண்டு வாசிங்க சீக்கிரமா.
ஆ நான் உன்னை திருப்பி உன்னை ஆடு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் வடபுறங்களிலிருந்து எழும்பவும்.
எங்கிருந்து? நல்லா கவனிங்க, இது இஸ்ரேல் தேசம். இங்க இருக்கு பாத்தீங்களா? இது இஸ்ரேல் தேசம் இந்த இடத்துல இருக்கு. இதோடைய வடக்கு பக்கம் வடபுறங்களிலிருந்து இங்க இருக்கு பாருங்க, இதான் வடக்கு. இங்கிருந்து நேரா கோடு போட்டீங்கன்னா மேசேக் அப்படின்னா மாஸ்கோ இங்க இருக்கு பாருங்க. அடுத்து துபால்ஸ்க் அப்படின்னா தூபால் அப்படின்னா திபிலிசி, துபால்ஸ்க்கும்பாங்க, இங்க இருக்கு. இந்த ரெண்டு தேசம் அதனுடைய தலைமையான அதிபதியாகிய ரஷ்யா. ஹீப்ரு பைபிள்ல ரோஷ்ங்கிற வார்த்தை இருக்கு, மலையாள பைபிள்.